Very good. சோறு தான் கட்டுனா பவரும் கட்டு. அவனுக்கு என்ன கொடுத்து வச்சவன் தண்ணியிலேயே மிதக்கிறாம்பாங்க. வேற யாருக்கும் இல்லை, நமக்கு தான் போல இருக்கு. My dear கட்டில், என்னை தாங்கிறதுக்கும் தாளாடுறதுக்கும் உன்னை விட்டா வேற ஆளே கிடையாது. நீயும் கண்ட கண்ட கனவுகளை கலப்பாம இந்த கட்டையை காப்பாத்துப்பா.
டேய் சொல்றத கேளுடா மச்சி, இது எங்க வீக்னஸ். நீயும் அல்லி மில்லி சந்திக்க வேண்டிய காலம் வரும்டா. போடா போய் ஓட்ட பொருள குளிர்காய் போ.
ம் டேய் மட பசங்களா, நான் உங்களை மாதிரி லோ லோ லோன்னு அலைய மாட்டேன். அழகா சிம்பிளா ஒண்ணு தானே என்னை தேடி வரும். அப்ப பாருங்கடா, நானும் காதலிக்கத்தான் போறேன், நீங்களும் பார்க்கத்தான் போறீங்க. ஐயோ என்னது?
ஐயோ!
ஓ யாரு யாரு?
வந்து ஓடி நாய் வந்து இங்க துரத்தி.
ஓஹோ, திருநாய் துரத்திச்சுன்னா உனக்கு ஓடி வழியை ஏன் தான் கிடைச்சதா? தாயே, அந்த ஆயுதத்தை மட்டும் உபயோகிக்காத. எங்க இருந்து ஓடி வந்தேன்னு சொல்லு, பத்திரமா கொண்டு போய் விட்டுறேன்.
நான் வெளியூர் அனாதை.
அனாதையிலேயே வெளியூர் அனாதை உள்ளூர் அனாதைன்னு பிரிச்சா வச்சிருக்காங்க. ஏன் ஓடியாந்த?
வந்து என்ன?
ஓஹோ, யாரோ பொறுக்கி பையனுக்கு கட்டி வைக்க பார்த்தாங்க, அதான் ஓடியாந்துட்டேன். இல்ல
ஆஹா, இல்ல இல்ல. ஆமா, உங்களுக்கு எப்படி?
நான் என்ன தமிழ் சினிமா பாக்காதவனா?
ஆ ஆமாங்க.
அதுக்கு என்ன என்ன செய்ய சொல்ற? விடியற வரைக்கும் இங்கே தங்கிட்டு விடிஞ்ச பிறகு எங்கேயாவது போயிடுறேன்னு சொல்ற, அப்படிதானே?
ஆஹா, இல்ல இல்ல.
அப்படின்னா
என்னங்க, உங்களை பார்த்தா அப்பாவி மாதிரி இருக்கு, ரொம்ப நல்லவர் மாதிரியும் தெரியுது. ஒரு சின்ன உதவி செஞ்சீங்கன்னா உங்களுக்கும் நிம்மதியா இருக்கும், எனக்கும் உதவியா இருக்கும்.
என்ன இருக்கிற?
இப்ப நம்ம நாலாவது மாடியில தானே இருக்கோம்.
ஆமா, உச்சக்கட்டத்துல தான் இருக்கும்.
கொஞ்சம் நீங்க கண்ணை இறுக்க மூடிக்கிட்டீங்கன்னா இது வழியா மேல இருந்து குதிச்சிருவேன்.
எனக்கும் நிம்மதியா இருக்கும், உங்களுக்கும் உதவியா இருக்கும்.
ஐயோ, போறதான் போறேன், ஒரு கொலபாவத்தை என் தலையில போட்டு போலான்னு பாக்குறியா?
ஐயோ கத்தாதீங்க சார், உங்க நல்ல பேர் கெட்டு போயிடும்.
அது சரி, இதுக்கு ஒண்ணும் குறைச்சல் இல்ல.
ஏன் சார், ஏற்கனவே உங்க பேர் கெட்டு போயிடுச்சா?
ஏன் அப்படி ஏதாவது இருந்தா அதே சாக்கா வச்சுக்கிட்டு இங்கேயே செட்டில் ஆயிடலாம்னு முடிவா? இதோ பாரு, எப்படி யாருக்கும் தெரியாம உள்ள வந்தியோ அதே மாதிரி யாருக்கும் தெரியாம விடியறதுக்குள்ள வெளியே போயிடணும். புரிஞ்சதா?
புரிஞ்சுது. அப்ப படுத்துக்குவோமா?
படுத்துக்கு ஓமாவா? பேசாம கட்டில கடை. காலையில நான் பார்க்கும்போது வெறும் கட்டில் தான் கிடக்கணும். கர்மம் கர்மம். ம்
தை பிறந்தாலே விதி தனியா போடுறது.
சின்னதா சிம்பிளா ஒண்ணு தானே என்ன தேடி வரும்னு இப்பதான் மனசுக்குள்ள நினைச்சேன். இந்த கடவுளுக்கு பொறுக்காதே. சின்னதா ஆனா பெரிய ப்ராப்ளத்தை உடனே அனுப்பி வச்சுட்டான். சும்மா சொல்லக்கூடாது, ஓடி வந்தாலும் முகத்துல ஒரு கலையோட தான் ஓடி வந்திருக்கா. யாருக்கும் தெரியாம எப்படியாவது விரட்டிடணும்.
God is great. ஒரு நல்ல இடத்தை காட்டினேன். இந்த தொடநடுங்கி நாம இழுத்து இழுப்புக்கு வர கேஸ் மாதிரி தான் இருக்கு. இனிமே என்ன யாரும் ஆறு மணிக்கு எழுந்திரி ஒன்பது மணிக்கு சாப்பிடுன்னு மிலிட்டரி மாதிரி சொல்ல மாட்டாங்க. ஏன்னா ஏன் இஷ்டப்படித்தான் நடப்பேன். சார், சார்,
என்ன
நீங்களும் அனாதையா சார்?
அதனால அண்ணாந்தைங்க ஒண்ணும் குடும்பம் நடத்த முடியாது, வேற ஆளை பாரு. வர வர வேலி ஓன கதையாயிடுச்சு.
பாத்தியா சின்னத்துரை, என் பொண்ணு என்னை இப்படி முச்சந்தில நிறுத்திட்டா.
வருத்தப்படாதீங்க. வசதியா வளர்ந்த பொண்ணு வெளி உலகத்துல இருபத்தி நாலு மணி நேரம் கூட சமாளிக்க முடியாது.
Don't worry uncle, Radha படிச்ச பொண்ணு, பிடிச்ச ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு தான் போயிருப்பா. நாளைய பொழுது நிச்சயம் நமக்காகவே விடியும்.
நல்ல பொண்ணுதான், சொன்ன மாதிரியே கிளம்பி போயிட்டான். சனிய தொலையட்டும். ஐயோ, போறேன் போறேன்னு போட்டுக்கிட்டு இருந்த ஒரு பேண்ட் சட்டியும் தூக்கிட்டு கிளம்பிட்டா. இப்படி நம்மள அரை நிர்வாணமா புலம்ப விட்டாளே.
ஆயிரம் தாமரை மொட்டுக்களே வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே, ஆயிரம் தாமரை மொட்டுக்களே வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே.
ஐயோ,
என்னடா?
இனிமே ஐநூறுக்கு மேல போகப்படாதுப்பா.
ஐயோ,
தொங்குறதோ ராஜாவோட ட்ரெஸ், உள்ள இருந்து பொம்பளை குரல் வருது.
ஏய் பட்ட, பழனிசாமி பழனியமானது மாதிரி ஒருவேளை நம்ம ராஜா ராணி ஆயிட்டானோ?
சந்தேகப்பட வேண்டிய கேஸ் தான். இதுல ஏதோ இருக்கு. பல்லே தெரிஞ்சு போனாலும் சரி, ஆளு வெளியே வர்ற வரைக்கும் விடக்கூடாது.
ஒரு ஐடியா, தட்டி பாத்துருவோமா?
வெளியே வரட்டும், குயில கையோட புடிச்சிடுவோம். உட்காரு. ஏ தொங்குது,
தொங்கட்டும் தொங்கட்டும்.
வரட்டும், கதவு திறக்கத்தான் போகுது.
காட்சி ஆரம்பமாக தான் போகுது.
என்னடா பட்டா?
ஐயோ மூக்கு, ஐயோ அட பாவி,
பொட்டப்பா எவ்வளோ பாத்தியா?
பல்லோட சேர்த்து மூக்கி உடைச்சிட்டு போயிட்டே இருக்கான் பாரு. ஐயோ, கொர மாசம் குழந்தை மாதிரி ஆகிட்டானடா.
ஏய், என்ன நினைச்சுக்கிட்ட மனசுல? என்ன தைரியம் இருந்தா எல்லார் கண்ணிலையும் மண்ணை தூவிட்டு குளிக்க போயிருப்பேன்.
பொம்பளைன்னா காலங்காத்தால எழுந்து குளிச்சு மூழ்கி வீட்டு வாசலை பெருக்கி.
Stop it. இது என்ன நீ புகுந்த வீடா?
ஆமா. பின்ன என்னையா, அசதியில நல்லா தூங்கிட்டேன். ஆம்பளை உடையில ஓடி போயிட்டா ஆபத்து இருக்காதுன்னு எனக்கு தெரியாதா? அப்படியே ஓடி போயிருப்பேன். ஆனா உன்னை நினைச்சு பார்த்தேன். புடவை உனக்கு நல்லா இருக்காதியா? அது மட்டும் இல்ல, உன்கிட்ட இருக்கிறது ஒன்னே ஒண்ணுதான் நினைச்சு ஓடி வந்துட்டேன்.
அது சரி, சீக்கிரம் கழட்டு, நான் திரும்பிக்கிறேன். நான் ஆபீஸ்க்கு போகணும், இல்ல என் சீட்டு கிழிஞ்சு போயிரும். அம்மாடி, தயவு செஞ்சு என்ன விட்டுரு. மறுபடியும் நான் வந்து பாக்குற போது உள்ள நான் மட்டும்தான் இருக்கணும். இல்ல உன்னை துரத்துன அந்த நாயை விட நான் மோசமா இருப்பேன். புரிஞ்சுதா?
யோ, என்னையா சொல்ற?
Shut up.